நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெடிமேட் காம்பவுண்ட் வாலை பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Aravind readymade compound wall and hollow bricks, Pudupatti Mariamman கோயில் அருகில், ஆத்தூர் மெயின் ரோடு, வாழப்பாடியில் தாங்க இது லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ரெடிமேட் காம்பவுண்ட் வால் போடுறதால நமக்கு என்ன அட்வான்டேஜ், இதால் செலவு குறையுமா என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Moorthi Agritech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நான் தினந்தோறும் பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க செய்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல தரமான சிமெண்ட் யூஸ் பண்ணி தாங்க செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணியும் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி பயன்படுத்துறது இல்லைங்க, நல்ல தண்ணி தாங்க பயன்படுத்தி செய்கிறாங்க. இதால் நமக்கு இந்த காம்பவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா லைஃப் கொடுக்கும். இந்த ரெடிமேட் காம்பவுண்ட் வால் போடுறதுனால நமக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல இதை நம்ம ஃபிட் பண்ணிட்டோம்னா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு நம்ம வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறோம், இல்லை அந்த இடத்துலையே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணுறோம் அப்படிங்கும் போது இதை நீங்கள் தாராளமாக ரீஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டைமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் செலவாகும். குயிக்காக வந்து அந்த ஒர்க்கை நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இதில் டிசைனும் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச ஸ்லாப் வந்து டிசைன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸ்லாப்போட சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடி நீளம் ஆறு அடி அகலம் கொண்ட ஸ்லாப் தாங்க வச்சுருக்காங்க. இது ஈஸியாக எடுத்து ஃபிட் பண்ணுற அளவுக்கு அவங்க மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இது பில்லர் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு பக்கமும் காடி எடுத்து அதுவும் எல்லாம் ரெடிமேடாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா பதினாலு அடி ஹைட் வரைக்குமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆர்டர் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு ஈஸியாக பண்ணி கொடுத்துட்றாங்க. தூணெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாகவே போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து நல்லா லைஃப் கொடுக்குங்க. இது வந்து காம்பவுண்டு மட்டும் போடுறதுக்குன்னு இல்லைங்க. நீங்கள் சின்னதாக ஒரு வீடு ஒரு குறைந்த செலவில் வந்து நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னீங்கனாலும் இதை பயன்படுத்தி நீங்கள் கட்டிக்கலாம். செலவு கம்மியாக தாங்க ஆகும். ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாயிலேருந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு ரூபாயிலேருந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வீடு தோட்டம் இதுமாரி எந்த பகுதி போட சொன்னாலுமே அவங்க வந்து நீட்டாக போட்டு கொடுத்துட்றாங்க. ரீஒர்க்கும் நல்லா பண்ணி கொடுத்துட்றாங்க. இது யார் பண்ணி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் ரெடிமேட் காம்பவுண்ட் வால் உரிமையாளர் வந்து குணசேகரன் என்பவர் தாங்க இது பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கா. அப்படி தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த பகுதியிலேருந்து கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் அவர் வந்து நீட்டாக அங்கே வந்து ரெடி பண்ணி ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அவரோட காண்டாக்ட் நம்பரை வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் அவருடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் ஒரு டைம் நீங்கள் விசிட் பண்ணுறதா இருந்தாலும் விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் செக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். குறைந்த செலவில் ஒரு காம்பவுண்ட் போடணும்னு நினைக்கிறீங்க, இவரோட காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயிலை கேட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறைந்த செலவில் காம்பவுண்ட் போடணும்னு நினைக்கிற உங்கள் நண்பர்களுக்கு இது உதவியாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.